எல்லாருக்கும் வணக்கம் ஈக்விட்டி ப்ளூம் அவங்களுடைய ஸ்டால்க்கு முன்னாடி நின்றுட்ருக்கேன் நிறைய இன்ஃபர்மேஷன் எல்லாேருக்கும் யூஸ்ஃபுல்றானதை அவங்க வச்சுருக்காங்க இப்போ அவங்க நம்மக்கிட்ட சில விஷயங்கள் ஷேர் பண்ண போகிறாங்க ஹை ஃப்ரெண்ட்ஸ் அம் பல்லவி ஐம் த ஃபவுண்டர் ஆஃப் ஈக்விட்டி ப்ளூம் ஈக்விட்டி ப்ளூம் இஸ் அ வேல்யூவேஷன் பிளாட்ஃபார்ம் வித் ஸ்பெஷலைசேஷன் ஸ்பெஷலைசஸ் இன் Uh, valuing uh, early stage startups. They face a typical problem. They may not have uh, initial financial data to get their valuation if they're looking to raise investments. So it's very difficult to get a value for themselves and go to investors. வி யூஸ் அ ாட் ஆஃப் இன்டர்நேஷனலி ரெக்கக்னைஸ்டு குவாலிட்டேட்டிவ் மெத்தட்ஸ் டு ஹெல்ப் யூ டெரைவ் அண்ட் டிஸ்கவர் அ வேல்யூ ஃபார் யூர் பிஸ்னஸ் அண்ட் இட் இஸ் அ கிரேட் ஸ்டார்டிங் பாயிண்ட் டு டாக் டு தி இன்வெஸ்டர்ஸ் ஸோ இஃப் யுர் லுக்கிங் டு கெட் தேட் டன் டு கன்சிடர் இன்யூ ஈக்விட்டி ப்ளூ தேங்க் யூ ஆ தேங்க் யூ மேம் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் என்னை கனெக்ட் இருந்தால் இவங்களை சப்போர்ட் பண்ணுங்கள் இவங்களை பற்றி நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன்